ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். துவையல் இது வந்து ரசம் வச்சு நம்ம இது பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் வடைச்சட்டி வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு, கடலைப்பருப்பு தான் கொஞ்சம் நமக்கு ஃப்ரை ஆகிருக்கு லேட் ஆகும். அதனால் லைட்டாக நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறுற அளவுக்கு லைட்டாக, ஏன்னா விட்டோம்னாலே கரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் வறுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஒரு 2 பூண்டு பல், ஒரு 3 வரமிளகா, கொஞ்சம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். ஏன்னா நம்ம இதை வேகலாம் வைக்க போகிறதில்ல. அதனால் நல்லா வணக்கிறதுல தான் இருக்குது. நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெய் அளவாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். நல்லா அதையும் ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இந்த அளவுக்கு வணங்கணும். முருங்கைக்கீரை 2 தடவை நல்லா அலாசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். போட்டு நல்லா வணக்கணும். இப்போ சொன்ன மாதிரி தான் நல்லா வணக்கிறதுல தான் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றிலாம் வேக வைக்க போகிறதில்ல. அதனால் நல்லா வணக்கிக்கணும். முருங்கைக்கீரை ரொம்ப நம்ம சமைக்கும் போதுமே ரொம்பலாம் வேக வச்சு முருங்கைக்கீரையை சாப்பிடக்கூடாது. இந்த அளவுக்கு வணங்கணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் நல்லா நல்லா கூல் பண்ணிக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நல்லா எடுத்து ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றாமல் கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா அப்போ தான் நம்ம சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். எடுத்து நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதோ சூப்பரான ஒரு ஹெல்த்தியான டிஷ்.